அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் ருத்ராட்சத்தின் மகிமைகளை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சூரியன், சந்திரன், அக்னி இவை மூன்றும் சிவபெருமானின் முக்கண்கள். ஈசன் தவத்தில் இருந்தபோது அவர் கண்களில் இருந்து வடிந்த நீரே Rudraksham மரமாக மாறியது. ருத்ராட்சத்தை அணிந்து ருத்ர அம்சமாக இருப்பவர்களின் அருகில் எந்த தீய சக்தியும் நெருங்காது. பெண்கள் Rudraksham அணியலாமா என்று சிலருக்கு சந்தேகம் இருக்கும். தாராளமாக பெண்கள் ருத்ராட்சத்தை அணியலாம் என்கிறது புராணம். ஆனால் சில நாட்களில் மட்டும் பெண்கள் Rudraksham அணிவதை தவிர்க்க வேண்டும். பொதுவாக Rudraksham அணிந்தால் மேன்மை ஏற்படும். எந்தெந்த முக Rudraksham அணிந்தால் என்னென்ன பலன் என்பதை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஒரு முக Rudraksham சிவபெருமானின் முகம், பிரம்மஹத்தி தோஷம் போக்கும், சூரியனின் ஆசி கிடைக்கும், அரசாங்கத்தால் உயர்ந்த அந்தஸ்து அமையும். இரண்டு முக Rudraksham தேவதேவி ஸ்வரூபம். இது பாவங்களை அத்தனையும் அடியோடு போக்கும், தேவியின் ஆசியும் பரிபூரணமாக கிடைக்கும். இரண்டு என்பது சந்திரனுக்குரிய எண்ணாக இருப்பதால் அறிவுத்திறன், மதிநுட்பம் மேம்படும், முகப்பொலிவு பெறும். மூன்று முக Rudraksham அக்னி ஸ்வரூபம். தோஷங்களையும் பாவங்களையும் நெருங்க விடாமல் அதை எரித்துவிடும் ஆற்றல் கொண்டது. மூன்றாம் எண் குரு பகவான் எண் என்பதால் சுப நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடைபெற வழி பிறக்கும். கல்வி சிறப்பு தரும், வித்தைகள் கைகூடும். நான்கு முக Rudraksham பிரம்மதேவனின் வடிவம். வேதங்கள் புராணங்கள் கற்ற புண்ணிய பலன்களை இரட்டிப்பாக்கும். இது ராகு பகவானின் எண் என்பதால் நல்ல செல்வ வளத்தையும் ஜாதகத்தில் ராகு பகவானின் தோஷம் இருந்தால் தீரும். நாக தேவதையின் அருள் கிடைக்கும். ஐந்து முக Rudraksham சிவபெருமானின் அம்சமாகவே கருதப்படுகின்றது. இதற்கு பெயர் கால அக்னி. உணவால் ஏற்படும் தோஷத்தை போக்கும். அத்துடன் ஐந்தாம் எண் புதனின் எண்ணாக இருப்பதால் தடைப்படும் கல்வி தொடரும். நல்ல ஞானத்தை பெறுவார்கள். கலைத்துறையில் முன்னேற வழி பிறக்கும். பலரின் உதவி கிடைக்கும். செயல்கள் வெற்றி அடையும். ஆறுமுக Rudraksham முருகப்பெருமானின் அம்சம். முருகப்பெருமானின் ஆசியை பெறுவார்கள். விரோதிகள் வீழ்வார்கள். எதிலும் வெற்றி கிட்டும். சொந்த வீடு மனை வாங்குகின்ற சிறப்பை தரும். ஆறாம் எண் சுக்கிரனை குறிப்பதால் எதிர்பாரா அதிர்ஷ்டத்தை தரும். ஸ்ரீ மகாலட்சுமி யோகம் அமையும். ஏழு முக Rudraksham மன்மத ஸ்வரூபம். தெரிந்தோ தெரியாமல் செய்த முன் ஜென்ம பாவத்தை போக்கும்.
பாவங்கள் நீங்கினாலே யோகங்கள் தேடி வரும் தானே. இது கேது எண்ணாக இருப்பதால் உடல் பிணி நீங்கும், கல்வி தடை அகலும், ஞானம் பிறக்கும். எட்டு முக Rudraksham விநாயக பெருமானின் ஸ்வரூபம். சனீஸ்வரரால் ஏற்படும் இன்னல்கள் நீங்கும். எடுக்கும் முயற்சி வெற்றி பெற வழி பிறக்கும். விநாயக பெருமானின் அருளாசி பரிபூரணமாக கிடைக்கும். எட்டாம் எண் சனி பகவானின் எண்ணாக இருப்பதால் எட்டு முக ருத்ராட்சத்தை அணிபவர்களுக்கு யாராவது தொல்லை தந்தால் தொல்லை தந்தவர்களை சனி பிடிக்கும். எட்டு முக Rudraksham அணிபவர்களுக்கு சனீஸ்வர பகவானின் அருள் முழுமையாக கிடைக்கும். ஆனால் நியாய தர்மப்படி நடக்க வேண்டும். ஒன்பது முக Rudraksham பைரவர் வடிவம். நூறு பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கும் ஆற்றல் கொண்டது. சிவபெருமானின் வாகனம் என்பதால் சிவபெருமானின் ஆசியும் முருகப்பெருமானின் அருளும் கிடைக்கும். செவ்வாய் பகவானுக்குரிய எண்ணாக இருப்பதால் தைரியம் ஏற்படும், பணவரவு பெருகும், இன்னல் இல்லா வாழ்க்கை அமையும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும், தோஷங்கள் பாவங்கள் தீரும், போலீஸ் இராணுவத்தில் உயர் பதவி கிடைக்கும். பத்து முக Rudraksham விஷ்ணு ஸ்வரூபமாக அமைகின்றது. இதனால் ஜாதக தோஷங்கள் நீங்கும், தோல் வியாதி தீரும், கண்திருஷ்டி சேவினை பாதிப்புகள் நீங்கும். பத்தாம் எண் சூரியனை குறிப்பதால் அரசாங்க பணிகள் கிடைக்கும். அரசாங்க தொடர்பான வேலைகள் சாதகமாக அமையும். கண் நோய் குணமாகும். பதினோரு முகம் Rudraksham ஏகாதச ருத்ர வடிவம். ஆயிரம் அஸ்வமேத யாகங்கள் செய்தால் என்ன பலனோ அந்த பலனை கொடுக்கும். கோடி பசுதானம் செய்த புண்ணியமும் கிட்டும். இந்த பதினோரு எண் சந்திர பகவானுக்குரிய எண்ணாக இருப்பதால் அறிவு தெளிவு பெறும். இதை தலையில் சிறிது நேரம் வைத்திருந்தால் புத்தி நன்றாக வேலை செய்யும். பன்னிரண்டு முக Rudraksham துவாதச ஆதித்த ஸ்வரூபம். இது பயத்தை போக்கி மன தைரியத்தை கொடுக்கும். புண்ணிய பலனை அள்ளித்தரும். பன்னிரெண்டாம் எண் குரு பகவானின் ஆதிக்கம் கொண்டதால் ஆற்றலும் செல்வமும் தந்திடும். திருமண தடை விலகும். பதிமூன்று முக Rudraksham முருகப்பெருமானை பூஜித்தால் என்ன பலனோ அந்த பலனை எளிதாக கிடைக்கும். பெற்றோர்கள் அறியாமல் செய்த பாவம் போகும். பெற்றோர் மேல் அன்பு ஏற்படும். பதினான்காம் முக Rudraksham சிவபெருமானாகவே கருதப்படுவார்கள். அதிர்ஷ்டம் தேடி வரும். செல்வந்தர்களாக திகழ்வார்கள். இன்னும் பல நல்ல பலன்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு சுபிட்சத்தை தரும் ஆற்றல் கொண்டது. ஒவ்வொரு முக ருத்ராட்சத்திற்கும் என்ன பலன் என்பதை நீங்கள் நன்றாக தெரிந்து கொண்டீர்கள். சரி, இப்போது நாம் ருத்ராட்சத்தை எப்படி அணிய வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாமா? ருத்ராட்சத்தை சிகப்பு கயிற்றில் கட்டி கழுத்தில் அணியலாம், அல்லது தங்கச் சங்கிலிலோ அல்லது வெள்ளி சங்கிலிலோ கழுத்தில் அணியலாம். ஆனால் கருப்பு கயிற்றில் கட்டக்கூடாது. ருத்ராட்சத்தின் மேல் பகுதி பிரம்மன், கீழ்ப்புறம் விஷ்ணு, நடுப்பகுதி ருத்ரன் என்கிறது சாஸ்திரம். அதனால் தான் Rudraksham அணிந்தால் முப்பெரும் தெய்வங்களின் ஆசி கிடைக்கும். ருத்ராட்சத்தை நன்றாக கவனித்து தரம் உள்ளதாக பார்த்து வாங்க வேண்டும். முள் இல்லாதவையாக இருக்க வேண்டும். பூச்சி அடித்தவையாக இருக்கக்கூடாது. பிளவும் இருக்கக்கூடாது. முதல் முறையாக Rudraksham அணிபவர்கள் சிவபெருமானின் பாதத்தில் வைத்து ஆசி பெற்று அணிந்தால் நன்மை. Rudraksham அணிந்து பூஜை செய்தால் இன்னும் கைமேல் பலன் கிடைக்கும். நெல்லிக்காய் அளவு கொண்ட Rudraksham மிகவும் உயர்ந்த பலன் தரும். இழந்த பழம் அளவு Rudraksham மத்தியமம். கடலை அளவு உள்ள Rudraksham அதமம். ருத்ராட்சத்தால் சிவலிங்கத்தை அலங்கரித்தால் அவர்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஸ்ரீ லட்சுமி கடாட்சம் கிட்டும். பித்ரு தோஷம் நீங்கும். தலைமுறை தலைமுறைக்கு இன்னல் இல்லா வாழ்க்கை அமையும்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடம் இருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.